லட்சம் கோடி ரூபாய் அதிமுக ஆட்சி காலத்தினுடைய முடிவில் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு நீங்க முடிச்சுட்டு போனீங்க பாத்தீங்களா ஆட்சிய அப்ப நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு இந்த ஒன் பாயிண்ட் போர் லாக் குரோஸ் இந்த குரோஸ் இவ்வளவு ரூபாய் வட்டி மட்டும் கட்டி கொட்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள் நான் கடனை பத்தி சொல்றேன் உட்காருங்க சார் நான் கடனை பத்தி நீங்க வச்சிருக்க போற கடனை பத்தி நான் விவரங்கள் இருக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பல முறை நான் அதை தான் சொல்றேன் சார் அப்சல்யூட் நம்பர்ல பேச நான் அப்சல்யூட் நம்பர்ல பேச தயாரா இருக்கேன் நீங்க எவ்வளவு வச்சிட்டு போயிருக்கீங்க நான் திருப்பி சொல்றேன் என்ன அளவுல விகிதாச்சாரம் உங்க ஆட்சியில் எப்படி வச்சிருந்தீங்க சொல்றேன் நான் கேட்டுக்கோங்க ரெண்டாயிரத்து பதினாறு பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி வரையிலான ஆண்டுகளில் மொத்த கடன் இருப்பானது நூத்தி இருபத்தி சதவீதம் உங்களுடைய ஆட்சியில அது வளர்ந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வரை ஆட்சி காலத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி அடுத்து அந்த ஆட்சியோடு முடியும் போது ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தாறு எவ்வளோ போச்சு நூற்றி எட்டு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபது முதல்ல முடிச்சுட்டு போனாங்க இல்லையா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் அடுத்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோறாயிரத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி அறுபத்தி ஆறு கோடியாக இருந்தக்கூடிய இந்த கடன் ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூறு எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா நூத்தி இருபத்தெட்டு நூத்தி இருபத்தெட்டு சதவீதம் இந்த மொத்த கடன் இருப்பு நூத்தி இருபத்தெட்டு சதவீதம் வளர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு நாங்கள் ஆட்சிக்கு இருபத்தி ஒன்று இருபத்தொன்னு நாங்கள் ஆட்சிக்கு வர்றோம் இருபத்தி ஒன்னுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்கள் வச்சுட்டு போயிருக்கீங்க இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்ததுனால் இதனுடைய கடன் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீன்னு சொன்னால் நாலு தேர்வரையில் தொண்ணூத்தி மூணு சதவீதம் தான் இப்ப பாருங்க நூத்தி எட்டு சதவீதத்துக்கு கடனை யார் வளர்த்தது நூற்றி இருபத்தெட்டு சதவீதத்துக்கு யார் கடனுடைய ஒட்டுமொத்தத்தை கூட்டி போனது நூத்தி இருபத்தெட்டு அதிகமா தொண்ணூத்தி மூணு அதிகமா கடனுடைய வளர்ச்சியில் அதிகமாக ஒட்டுமொத்த கடன் இருப்பில் நூத்தி இருபத்தெட்டு வளர்ச்சி சதவீத வளர்ச்சியை கண்டது உங்கள் ஆட்சி எனவே கடன் பற்றி சொல்வதற்கு கார்மிக கடமைகள் இல்லை இன்னும் கூட அவர்கிட்ட சொல்றேன் திருப்பி நான் அப்சல்யூட் நம்பர்ல நாம பேசுறதை விட நான் இன்னும் சொல்லுவேன் பொதுவாக இது அரசியல் இருக்கு பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் நம்முடைய நிதி நிர்வாகம் இதற்கு காரணமாக இல்லை தொடர்ச்சியாக காரணம் உங்களுக்கு இப்ப நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க பாருங்க சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் என்று சொன்னார்கள் அதை மறந்து விட்டு நீங்கள் போய் சேர்ந்திருக்கிறீர்களே அந்த ஆட்சி அல்ல நீங்க சேர்ந்திருக்கீங்க சேர்ந்த காட்சியினால்தான் அந்த ஆட்சி மாற்ற அந்த மனப்பான்மையுடன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய காரணத்தினால் தான் நான் இந்த அவையில் சொல்வேன் ஐந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரையில் இருந்து இப்போது பதினான்காவது நிதிக்குழு பரிந்துரை வரை மத்திய வரிகளிலே தமிழ்நாட்டினுடைய பங்கு குறைந்து கொண்டு வருகிறது அதனால் தான் நம்ம நிகர பொது கடன்களை பார்ப்பதில் சொன்னால் இந்த வரி பங்கீடு என்பது முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கீழே குறைந்திருக்கிறது ஒரு கால் நீங்கள் இதெல்லாம் பேசி பினான்ஸ் கமிஷன்ல இருந்தோ நமக்கு வர டெவல்யூஷன்ல இருந்தோ அல்லது மத்திய அரசாங்கத்திலிருந்து நமக்கு வர வேண்டிய பங்கீடு வரி பங்கீடுகளில் இருந்தோ நீங்கள் இந்த வரிகளை எல்லாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கடன் மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு குறையும் அதை செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினரும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்